ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று ஆடி முதல் செவ்வாய்க்கிழமை தீராத கடன் தீர இந்த பதினைந்து நிமிடத்தை தவற விடாதீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இந்த பதினைந்து நிமிடம் என்ன, இந்த நேரத்துல நாம கடன் தீர்வதற்காக என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பத்தி தெளிவாக நாம் இந்த பதிவுல பார்க்கலாம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை கடன் தீர்ப்பதற்கு உண்டான ஒரு அற்புதமான நாள், இது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஆடி முதல் செவ்வாய்க்கிழமை இன்று, இந்த ஆடி முதல் செவ்வாய்க்கிழமை அன்று கடன் தீர்ப்பதற்கு நாம என்ன செய்யணும் அப்படிங்கிறத பத்தியும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஆடி செவ்வாய்க்கிழமை பணம் நம்மளுக்கு பெருக வேண்டும். ஏன்னா கடன் வந்து நம்மளுக்கு குறையணும் அப்படின்னா பணம் வந்து நம்மளுக்கு அதிகரிக்கணும் இல்லைங்களா? அப்படி பணத்தை பெருக்குவதற்கு இந்த ஆடி முதல் செவ்வாய்க்கிழமை செல்வம் பெருக அம்மனுக்கு இந்த தீபத்தை ஏத்தி வழிபாடு செய்யுங்கள் அப்படின்னு நான் வழிபாடு செய்யக்கூடிய ஒரு தனியா ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன். அதை பார்க்காதவங்களும் கீழே நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் கொடுக்குறேன், நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரிங்க, இப்ப கடன் தீர்ப்பதற்கு நாம என்ன செய்யணும்? இந்த செவ்வாய்க்கிழமை அன்று குறிப்பிட்ட இந்த நேரத்துல நாம செய்யக்கூடிய இந்த பரிகாரம் எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் அது தீர்ந்து விடுங்க. நாள்பட்ட கடனாக இருந்தாலும் சரிங்க, எங்க அப்பா வாங்கி வச்சுட்டு போயிட்டாங்க, இன்னும் நான் வட்டி கட்டிக்கிட்டு இருக்கிறேன், என்னால வந்து அசலை வந்து திருப்பி கொடுக்க முடியாம நான் இன்னும் கடனாளியாவே இருக்கிறேம்மா, என்னால என்ன பண்றதுன்னே என்ன நான் எல்லாமே செஞ்சுட்டேன், நானும் வழிபாடு செய்யறேன், தீபம் ஏத்துறேன், எல்லாமே பண்றேன், ஆனா எதுவுமே எனக்கு ஒர்க் ஆன மாதிரி தெரியல அப்படின்லாம் புலம்பிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த நாள்ல இந்த குறிப்பிட்ட நேரத்தை தவறவே விடாதீங்க. நான் கொஞ்சம் லேட்டாக தான் கொடுக்குறேன் பதிவு. எனக்கு கொஞ்சம் சில ரீசனால என்னால் இந்த பதிவை வந்து முதல்லயே கொடுக்க முடியலை, அதனால் எல்லாத்துக்கும் என்னை மன்னிச்சிடுங்க. ஆனால் இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை வந்து நீங்கள் இந்த குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. நீங்கள் கொஞ்சம் லேட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா கூட வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாட்களில் இந்த முறையிலேயே நீங்கள் இந்த கடன் தீர்ப்பதற்குண்டான பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். சரிங்க, இந்த பதினைந்து நிமிடம் அப்படின்னு சொல்றீங்களா, அது என்ன நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்று மதியம் ஒன்னிலிருந்து ஒன்று பதினைந்து வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸ், இந்த பதினைந்து நிமிடத்தை நாம தவறவே விடக்கூடாதுங்க. ஏன் அப்படின்னா இந்த பதினைந்து நிமிடம் அவ்வளவு என்ன ஸ்பெஷல் அப்படின்னா குளிகை நேரமும் செவ்வாய் ஹோரை நேரமும் இணையக்கூடிய நேரம் இந்த நேரம். இந்த நேரத்துல நாம செய்யக்கூடிய பரிகாரங்கள் அனைத்திற்குமே நம்மளுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இத வந்து பல சித்தர்களும் ஞானிகளும் அவரவர்களுடைய தெரிஞ்சவங்களுக்கு இந்த குறிப்பிட்ட நேரத்தை அவங்க பயன்படுத்தி இருக்கிறாங்க. சரிங்க, இப்போ இந்த நேரத்துல நாம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிரியாணி இலையை எடுத்துக்கோங்க.
இந்த பிரியாணி இலையில நம்ம நிறைய பரிகாரம் பார்த்துருக்குறோம். அதனால ஒரு கொஞ்சம் நீட்டாக இருக்கிற கிளியல் இல்லாமல் ஓட்டை இல்லாத ஒரு பிரியாணி இலையாக எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் கூட நீங்கள் மென்ஷன் பண்ணி கூட நீங்கள் எழுதலாம். இந்த குறிப்பிட்ட லோன் எனக்கு இப்போ ஹவுஸ் லோன் இருக்கும், பைக் லோன் இருக்கும், இந்த மாதிரி உங்களுக்கு எந்த லோன் எந்த கடன் வந்து தீரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை எழுதிக்கோங்க. சிகப்பு நிற பேனா, பென்சில், மார்க்கர் இது எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இதில் நீங்கள் எழுதி வச்சுட்டு அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கவரில் நீங்கள் நான் குறிப்பிட்ட சொல்லக்கூடிய இந்த அமௌண்ட்டை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. கவர்லாம் இல்லைம்மா அப்படிங்கிறவங்க உங்களுக்கு பூஜை அறையிலேயே கூட நீங்கள் இந்த பணத்தை வந்து எடுத்து வைக்கலாம். எவ்வளவு உங்களுக்கு யாருக்காவது கடன் கொடுக்கணும், அந்த நபர் வந்து உங்களுக்கு அந்த நேரத்தில் இந்த ஒன் ஒரு மணியிலிருந்து ஒன்னே கால் மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் யாருக்காவது நீங்கள் பணம் கொடுக்கணும், அவங்க கிட்ட இருந்து நான் கடன் வாங்கியிருக்கேம்மா, என்னால் அந்த டைமில் கொடுக்க முடியும்னா கொடுத்துருங்க. இப்போ bank loan, bike loan, phone லோன்னா அந்தந்த டேட்டுக்கு நாம் கட்ட வேண்டியது. அப்போ அந்த நேரத்தில் வந்து நம்ம கொடுக்க முடியாது. அப்போ என்ன பண்ணலாம்னா அந்த நேரத்தில் நீங்கள் அசல்ல ஒரு பங்கு, நீங்கள் வட்டி கிடையாதுங்க, எப்போவுமே வட்டியை நம்ம எடுத்து வைக்கக்கூடாது. இப்போ ஒருத்தருக்கு நீங்கள் பத்தாயிரம் கொடுக்கணும் அப்படின்னா ஒரு ஆயிரம் ரூபாய் இப்போ என் கையில் இருக்குது, இதை வச்சுக்கோங்க, நான் அடுத்த மாதம் முழுசாக கொடுத்துறேன் அப்படின்னு நினச்சி கூட நீங்கள் கொடுத்துக்கலாம். ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்து தனியாக வச்சிடுங்க. அந்த நேரத்தில் வச்சுட்டு இந்த பிரியாணி இலையை என்ன பண்ணணும் அப்படின்னா சாமி அறையில் நீங்கள் தீபம் ஏற்றி வச்சு இந்த பிரியாணி இலையை வந்து உங்கள் கையில் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு எனக்கு இந்த கடன் முழுவதுமாக தீர வேண்டும் அப்படின்னு உங்களுடைய குலதெய்வத்தையும் முருகப்பெருமானையும் மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு உங்க வீட்டிற்கு வெளியில வந்து அந்த பிரியாணி இலையை எரிச்சிடுங்க. எரிச்சு அந்த சாம்பலையும் நீங்க ஊதி விட்டுறலாம். இப்படி இந்த குறிப்பிட்ட நேரத்துல நம்ம இந்த பரிகாரத்தை செய்யும் போது நிச்சயம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய நாள்பட்ட கடன், தீராத கடன்கள்ல இருந்து நீங்க வெளிவருவதற்குண்டான வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் இந்த பரிகாரம் வந்து உருவாக்கி தரும். இதை நிறைய பேர் செஞ்சு பயனடைஞ்சிருக்கிறாங்க. நிறைய பேர் அவங்க வாழ்க்கையில இருந்து கடன்ல மீள முடியாத கடன்ல இருந்தவங்க எல்லாருமே வந்து கடனை திருப்பி அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை நோக்கி அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. நம்பிக்கையோட செய்யும் போது அதனுடைய முழு பலனும் நம்மளுக்கு கிடைக்கும். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை அன்று செவ்வந்தி பூ மாலை வந்து முருகப்பெருமானுக்கு வாங்கி சாத்தினீங்க அப்படின்னாலும் கடன்கள் வந்து தீரும் அப்படின்றது ஐதீகம். செவ்வரளி பூ முருகப்பெருமானுக்கு புடி பிடித்த ஒரு பூன்னு சொல்லுவோம். ஆனால் கடன் தீர்வதற்கு செவ்வந்தி பூ மாலை கட்டி வச்சிருப்பாங்க. அதுல உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு செவ்வாய்க்கிழமையில நீங்க இந்த செவ்வந்தி பூ மாலையை வந்து சாற்றுவது அப்படிங்கிறது உங்களுடைய கர்ம வினைகளையும் குறைக்கும். நீங்க வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய கடன்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா மீண்டு வர்றதற்கு இந்த பரிகாரங்கள்லாம் உங்களுக்கு உதவி செய்யும். போய் செவ்வந்தி பூ மாலை போட்டுட்டு ரெண்டு அகல் விளக்கு ஏற்றி அவரை வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் தொடர்ந்து நீங்க அதை செஞ்சுக்கிட்டே வாங்க.
நிச்சயம் உங்களுக்கு கடன்ல இருந்து சீக்கிரமாவே நீங்க மீண்டு வந்துருவீங்க. அந்த பிரச்சனை உங்களுக்கு ரொம்ப தலைவலியா இருக்கக்கூடிய அந்த பிரச்சனை வந்து நொடி பொழுதுல வந்து முருகப்பெருமான் தீர்த்து வைப்பாருங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே நாம ஃபர்ஸ்ட் நம்பணும். அதற்கப்புறம் அதை செய்யும் போது நம்ம எண்ணங்கள் தான் நம்ம வாழ்க்கையில பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? நாம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நம்ம வாழ்க்கையில நடக்கும். இப்ப என்னோட கடன் முழுசும் தீர்ந்துரும் அப்படின்னு நம்பிக்கையோட செய்யும் போது அந்த கடன் முழுவதும் தீர்வதற்குண்டான ஒரு சூழ்நிலைகளை வந்து உங்களுக்கு உருவாக்கி தரும். சரிங்க, இப்ப நான் வந்து ரெண்டு இது சொல்லியிருக்கிறேன். அந்த ஒண்ணுல இருந்து ஒன்னே காலுக்குள்ளார அந்த பிரியாணி இலையில எழுதி நீங்க எரிச்சிடணும். அந்த நேரத்துல குறிப்பிட்ட தொகையை நீங்க எடுத்து தனியா வச்சிடணும். முருகப்பெருமானுக்கு செவ்வந்தி பூ மாலை சாற்றி அவரை வழிபாடு செய்யும் போது நம்மளுடைய கர்ம வினைகள் குறைந்து கடன்கள் தீரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இந்த இரண்டையும் நீங்க செய்து முருகப்பெருமானினுடைய அருளை பரிபூரணமாக பெறுங்கள். நானும் உங்களுக்காக முருகப்பெருமான் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளவு கடன் இருக்குது, நீங்க என்ன செய்ய போறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. நானும் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.